பெற்றார் மற்றைய எவர். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றுநிலையாமை காணப்படும். பற்றுக பற்றற்றான் பற்றினை எப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு.
அந்த மற்றும் தொடர்பாடு எவன் சொல்லுங்க சொல்லுங்க.
மற்றும் மற்றும் தொடர்பாறு பிறப்பறுக்கும்.
ஆஹ் எவன் கொள் விட்டுட்டார்.
மற்றும் தொடர்பார் பிற மற்றும் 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 தொடர்பார் எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கும் உடம்பும் மிகை.
மற்றும் தொடர்பாடு எவன் கொள் பிறப்பருக்கள் உற்றார். சரி, ஒரு சொல் ஒரு எழுத்து விட்டாலும் பொருள் மாறிடும், சரியா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொற்களை சொல்றேன், அந்த குறளை நீங்க முழுவதுமா சொல்லணும். நிறையுடைமை,
நீருடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
நடுவின்றி,
நடுவின்றி நண்பொருள் வெங்கின் குடி ஒன்றிக் குற்றமும் ஆங்கே தரும்.
பயன் தூக்கார்,
பயன்தூக்கார் செய்த உதவியினைத் தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
புறங்கூறி.
புறங்கூறிப் பொய்த்தீர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும்.
சரி, நான் முழு குறள் சொல்றேன், நீங்க அடுத்த குறள் சொல்லுங்க. கைமாறு வேண்டா கடப்பாடு,
கைம்மாறு வேண்டாக் கடப்பாடும்.
மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. அடுத்தது
தாளாற்றித் தந்த பொருள் எல்லாம் தக்காத்து வேளாண்மை செய்த பொருட்டு.
புத்தேல் உலகத்தும் மீண்டும் பெறலரிதே ஒப்புரவி நல்ல பிற.
ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாரும் வைக்கப்படும்.
சாதலின் இன்னாததில்லை இனிததும் ஈதல் ஏயா கடை.
ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
மிகச்சிறப்பு. துறப்பார்மன் துப்புரவில்லார் உரப்பால ஊட்டா கழியும் என்ன.
நன்றாங்கு நல்லவர் காண்பார் அன்றாங்கு அல்லற் படுவ தெவன்.
நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெரிய.
நாச்சற்று விக்குமேல் வாராமோ நல்வினை மேச்சற்று செய்யப்படும்.
ஈவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
பதினொன்றுல இருந்து இருபத்தைந்து வரைக்கும் அதிகார எண்களை வரிசை.
பதினொன்று செய்நன்றி அறிதல். பன்னிரண்டு நடுவு நிலைமை. பதிமூன்று அடக்கமுடைமை. பதினான்கு ஒழுக்கமுடைமை. பதினைந்து பிறனில் வளையாமை. பதினாறு பொறையுடைமை. பதினேழு அழுக்காறாமை. பதினெட்டு வெஃகாமை. பத்தொன்பது புறங்கூறாமை. இருபது பயனில சொல்லாமை. இருபத்தி ஒன்று தீவினை அச்சம். இருபத்தி இரண்டு ஒப்புர வறிதல். இருபத்தி மூன்று ஈகை. இருபத்தி நான்கு புகழ். இருபத்தி ஐந்து அருளுடைமை.
சரி, இப்ப நான் வந்து எண்களை சொல்றேன், நீங்க குறள் சொல்லுங்க. நாற்பத்தி ஒன்பதாவது குறள் சொல்றேன்.
வையத்துள் வாழ் செயற்பால தோறும் அரணே ஒருவற்கு.
ரெண்டு நாற்பது செயற்பால, வையத்துள் ஐம்பது. நான் கேட்டது நாற்பத்தொன்பது. வையத்துக்கு முன்னாடி இல் வாழ்க்கையில ஒன்பதாவது,
அறத்தாட்சி இல்வாழ்க்கை அற்றின் புறத்தாட்சி.
அது ஆறாவது.
அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று.
தொண்ணூத்தி எட்டாவது குறள் சொல்லுங்க.
நூற்றி
தொண்ணூற்று எட்டு, பத்துல எட்டு,
நன்றி மறப்பது நன்றன்று.
அது நூற்றி எட்டு, பதினொன்னுல எட்டு சொல்லிட்டேன். இப்ப நீங்க திருக்குறள் படிக்கும்போது கவனிச்சீங்கன்னா தெரியும், தப்பு பண்ணா கூட பத்து எடுத்து தான் தப்பு பண்ணுவாங்க. சரியா பத்து, தொண்ணூத்தி எட்டு, பத்துல எட்டு, அங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
நல்லவற்றையே அரும்பிருக்கும் நல்லவினோ.
அது ஆறாவது குறள்.
சிறுமையில் நீங்க இன்சால் மறுமை இம்மை இன்பம் தரும்.
இருநூத்தி நாலாவது குறள். இருபத்தி ஒன்றுல நாலு.
மறந்தும் பிறகேடு சுழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு.
முன்னூறாவது குறள்.
யாமெய்ய கண்டவற்றுள் இல்லை இறைதன்றும் வாய்மையே நல்ல பிற.
நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
பரவல பெருமக்களுக்கும் வள்ளல்களுக்கும் திறம்பட இந்த திருக்குறள் பேரவை நடாத்தி வருகிற ஐயா திலகர் பாண்டியன் செயலர் திருவள்ளுவர் அத்தனை பேருக்கும் இறை திருக்குறள் பயிற்றகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.